நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் வியாழக்கிழமை சஷ்டி திதியும் மூல நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் மிக மிக வலிமையான திறமையான ஒன்பது நவக்கிரகங்களில் இப்போது நமக்கு தேவையாக இருக்கிறது பணம். இந்த பணத்தினுடைய முக்கியத்துவத்திற்கு உரிய கோள் குரு என்ற தட்சிணாமூர்த்தி. அந்த குருனுடைய வக்ரம், அந்த குருனுடைய வக்ரமும் அதனுடைய நிவர்த்தியும் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் குரு வக்ரமாகி தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த வக்ரநிலை முடியும் பொழுது பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன நன்மை தீமை. வணக்கத்துக்கும் மரியாதைக்குரிய Tamil astro life நிர்வாகத்திற்கும் கண்மணியகத்தில் இருக்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் பாதம் பணிந்து வணங்கி, இப்போ இந்த குருனுடைய வக்ரம்னு நான் சொல்லிட்டேன். குருவை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம். அப்போ குருன்னா யாரு, அப்போ நவக்கிரகங்களை எப்படிப்பட்டவர் நம்ம தெரியணும் இல்லைங்களா? அப்போ குருங்கிறது நவக்கிரகம் முழுமையான ஒரு சுபக்கிரகமாக திகழக்கூடியவர் குரு பகவான். மனித வாழ்வுக்கு அனைத்து வசதிகளையும் அனைத்து நற்காரியங்களையும் செய்யக்கூடியவர் குரு பகவான். ஒரு ஜாதகத்தில் எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் அத்தனை தோஷத்தையும் குறைக்கக்கூடியவர், not for solve, reduce பண்ணக்கூடியவர். எந்த நவக்கிரகமே எதையுமே யாருமே சால்வ் பண்ண மாட்டாங்க, அதை ரெடியூஸ் பண்ணத்தான் செய்வாங்க, குறைக்கத்தான் செய்வாங்க. எந்த மூலம் குறைப்பாங்க? நம்ம பிரார்த்தனை செய்வதன் மூலம் குறைப்பாங்க. அப்படிப்பட்ட தோஷங்களில் குறைக்கக்கூடியதுல முதல் கோளாக இருக்கிறது குரு பிரம்மா. அதனாலதான் குரு பார்த்தால் கோடி, எல்லாரும் எப்படி சொல்லுவீங்க, குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவீங்க. ஆனா அடியன் வந்து குரு பார்த்தால் கோடி பாவம் நிவர்த்தி என்று சொல்லக்கூடியது. சரியாக பேச வேண்டும், அதுவும் சரியானவர்களிடம் மட்டும் பேசுபவர்கள் தாங்கள் தான். புன்னகையை விதைத்து விட்டு செல். சில நேரங்களில் உனது புன்னகை பலரது காயங்களை மாயங்களாக்கும். பொறுமையும் திறமையும் கொண்ட பாசக்கார நேயர்கள், பொறுமையும் திறமையும் கொண்ட பாசக்காரர்கள் நீங்க மட்டும்தான். யாரு? கன்னி ராசி தான். அப்ப கன்னி ராசியில ராசிநாதன் பன்னெண்டுல இருக்காரு. உங்க ராசிக்கு பன்னெண்டுல சிம்மத்துல இருக்காரு. சூரியன், கேது, சுக்கிரன், செவ்வாய், குரு, ரிஷப குரு. இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டீங்க, இவ்வளவு நாள் துன்பப்பட்டீங்க, இவ்வளவு நாள் துயரப்பட்டீங்க. அப்போ மீ உங்களுடைய கன்னி ராசிக்கு சனீஸ்வரனுடைய வக்கரம் கொஞ்சம் நன்மையை கொடுக்கும். அதாவது நன்மையை கொடுக்கும் என்பதை விட தீயதை குறைக்கும். ஆனால் நல்லா கேட்டுக்கங்க நேயர் பெருமக்கள், கன்னி ராசிக்கு குரு வக்கரம் மிக அற்புதமான செயலை செய்யும், மிக அற்புதமான செயலை செய்யும். ஏன்னா கடகத்துல ஒன்றும் கொடுக்கல, சிம்மத்துல ஒன்றும் கொடுக்கல, மேசத்துல கொடுக்கல. அப்ப எதுல கொடுக்கணும், என்ன டென்ட்டுங்கிறத பாருங்க. கன்னியும் குருவும் எப்படிப்பட்டவர்? கன்னிக்கு அதிபதி புதன், அப்போ குருவுக்கு அதிபதி தட்சிணாமூர்த்தி. அப்போ தட்சிணாமூர்த்தி என்ற குரு தேவகுரு. கன்னிக்கு இருக்கக்கூடிய புதன் மிக பர மிகப்பெரிய பகை கிரகம். குருவும் புதனும் பகைன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அப்போ வக்ரம்னா என்னது? ஒரு நிலையிலிருந்து மாறுபட்ட குணத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ கன்னி ராசிக்கு இப்போது எப்படி இருக்கும் என்றால், கண்டிப்பாக காங்கிரீட் கமிஷன் பேசிஸில் என்ன தொழில் செஞ்சாலும் சரி, என்ன கமிஷன் கான்ட்ராக்ட், என்ன கான்ட்ராக்ட் எடுத்து நடத்தல எல்லாமே பேசிக்கலி கமிஷன் தான். உங்கள் தொழிலை மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க. அதே மாதிரி பேங்க் சம்மந்தப்பட்டது, புக்ஸு சம்மந்தப்பட்டது, யூனிவர்சிட்டி சம்மந்தப்பட்டது, நிறைய போஸ்ட் ஆஃபீஸ் சம்மந்தப்பட்டது, நிறைய போஸ்ட் ஆஃபீஸ் சம்மந்தப்பட்டது, கவிதைகள் சம்மந்தப்பட்டது, புக்கு சம்மந்தப்பட்டது, நூல் நிலையங்கள் சம்மந்தப்பட்டது, மீடியாக்கள் சம்மந்தப்பட்டது, பார்த்தீங்களா? மீடியாக்கள் சம்மந்தப்பட்டது, ஜோதிடத்துறை சம்மந்தப்பட்டது. வை இதை விட இன்னும் உங்களுக்கு நிறைய சொல்லணும்னா ஃபுல்லாக புக்ஸு சம்மந்தப்பட்டது தான், வெளிநாடு சம்மந்தப்பட்டது. கன்னி ராசிக்காரங்க வெளிநாடு ஒரு முறையாவது போயிடணும். அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க, கடலுடைய ஆழத்தை நம்ம கண்டுபிடிச்சிடலாம், ஆனால் கன்னிராசிக்காரி ஆழத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அதனால கன்னிராசி நேயர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் போய் ஆகணும். நீங்கள் மட்டும் இல்லை, உபயராசி நாலுமே போகணும். எழுதிக்கங்க. நான் சொல்கிறதுலேயே நீங்கள் ஒரு கணக்கு வச்சுருப்பீங்க பாருங்கள். நமச்சிவாய சாமி என்ன சொல்கிறான்னு பாருங்கள். அப்போ உபயராசினா முதல் ராசி மிதுனம், ரெண்டாவது ராசி கன்னி, மூணாவது ராசி தனுசு, நாலாவது ராசி மீனம். மூணுமே பாருங்களேன், மூணுமே பாருங்க. ஒன்று காற்று ராசி, ஒன்று நில ராசி, ஒன்று நெருப்பு ராசி, ஒன்று நீர் ராசி. இப்போ அந்த நாலு ராசியும் கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய due to eligibility for abroad abroad கண்ட்ரிக்கு நீங்கள் போகணும். மிதுனம் காற்று ராசி ஃப்ளைட்டில் போயே ஆகணும். நிலராசி கன்னி கண்டிப்பாக போய் ஆகணும். அடுத்து காலபுருஷனுக்கு ஒம்பது தனுசு போய் ஆகணும். அடுத்து காலபுருஷனுக்கு பன்னெண்டு மீனம் ஜலராசி போய். இதில் ஒன்றும் சிதம்பர ரகசியமே இல்லை. இதில் முகஸ்துதி பாட வேண்டியதும் இல்லை. இதில் முகஸ்துதி பாட வேண்டியது இல்லை. அப்போ கன்னிராசி நேயர்களுக்கு நிச்சயமாக கான்ட்ராக்ட் தொழில், கமிஷன் தொழில், புக்ஸு சம்மந்தப்பட்டது, கேட்ரிங், அந்த பெட்டி கடைன்னு சொல்கிற பார்த்தீங்களா, ஃபாரின்ல நிறைய கடையெல்லாம் இருக்கும், பெட்டி கடையெல்லாம் இருக்கும், அந்த மாதிரி கடையெல்லாம் வைக்கலாம். மொபைல்ஸு மொபைல்ஸு மீடியாக்கள், மொபைல்ஸு, இன்ஸ்ட்ருமெண்ட்டு, கேமராக்கள், இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் பொருள், இந்த மாதிரி டிவி ரிமோட்ஸு, இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் இதெல்லாம் இதெல்லாம் வைக்கலாம். எலக்ட்ரிக்கல் இருக்கக்கூடாது, எலக்ட்ரிக்கல் இருக்கக்கூடாது, கெமிக்கல் இருக்கக்கூடாது, இதெல்லாம் மற்றதெல்லாம் இருக்கலாம். இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக கன்னிராசி நேயர்களுக்கு என்ன குடும்பத்தில் கவனமாக இருக்கும். நெகட்டிவ்னு சொன்னால் குடும்பத்தில், அடுத்த நண்பர்கள்ட்ட, ஏன்னா ஏழுக்கு ஏழு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே அதையும் நான் சொல்லியிருக்கிறேன். என்றைக்குமே மிதுன ராசி தனுசு ராசியோட சேராது. என்றைக்குமே தனுசு மீன ராசி கன்னியோட சேராது. அதுக்குத்தான் நம்ம முன்னோர்கள் பகையானவங்களை தள்ளி தள்ளி ஒதுக்கி வச்சுருக்காங்க. எத்தனை டிகிரியில்? நூற்றி ஐம்பது டிகிரியில் ஒதுக்கி வச்சுருக்காங்க. பத்து டிகிரியில் இல்லை, முப்பது டிகிரியில் இல்லை, உள்ளே புகுந்துருவான். நூற்றி ஐம்பது டிகிரியில் நீ வரவே முடியாது, வரவே கூடாது. ஆனால் சில அறிஞர் பெருமக்கள் என்ன சொல்லுவாங்க, ஏழுக்கு ஏழுரா ஏழாம் பொருத்தம்டா, நல்ல பொருத்தம்டாம்பாங்க. அதே மாதிரி கடகத்தையும் மகரத்தையும் ஒன்று சேர்க்காதீங்க. தயவு செய்து கடகத்தையும் மகரத்தையும் எத்தனை கோடி கொடுத்தாலும் ஒன்று சேர்க்காதீங்க. அந்த கடகத்தில் உள்ள பூசத்தையும் மகரத்தில் உள்ள திருவோணையும் சேர்க்காதீங்க. கடகத்தில் உள்ள ஆயிலத்தையும் மகரத்தில் அவிட்டத்தையும் ஒன்று சேர்த்துட்டீங்கன்னா அப்புறம் ஜாதகர் பொறுப்பு அல்ல. ஏன்னா அதெல்லாம் வந்து அந்த கோள்களில் தலைகீழ ஆக்கக்கூடியது. அந்த தசாபுத்தியிலிருந்து அந்த பகை பெற்ற கோள்களிலிருந்து அதெல்லாம் த த அதாவது தலைகீழ ஆக்கக்கூடியது. வாழ விடாது, ஒட்ட விடாது, திட் திட்டிக்கிட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட தன்மை விடுது. அதனால தான் இந்த மாதிரி இதெல்லாம் முக்கியமாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஆக கன்னி ராசிக்கு குரு வக்கரம் கண்டிப்பாக உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கங்க, மிக அபிரிதமான நன்மையை கொடுக்கும். மிக அபிரிதமான நன்மையை கொடுக்கும். எந்தெந்த வகையில் கொடுக்கும்? ஏற்கனவே பல முறை உங்களுக்கு சொல், நூல் நிலையங்கள், கண்டிப்பாக நூல் நிலையங்கள், வெளிநாட்டுக்குரியர்கள், ஏற்றுமதி இறக்குமதி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட், டேக்ஸஸ் சம்மந்தப்பட்டது, பேங்க் சம்மந்தப்பட்டது நிறைய இருக்குது. உங்களுக்கு வேண்டியது என்ன? அந்த ரியல் எஸ்டேட் பக்கம் மட்டும் போயிடக்கூடாது. அந்த ரியல் எஸ்டேட் பக்கம் போகக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கன்னிராசி நேயர்களுக்கு மிக ஒரு அபிரிதமான செயலை கொடுக்கும். அப்போ என்னங்க, ஹயக்ரீவர் வழிபாடு. வழிபாட்டில் வரும்போது ஹயக்ரீவர் கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும். அதுக்கடுத்து அகோபிலம், அகோபிலம் பெருமாள் வழிபாடு. அதுக்கடுத்தது இந்த நீங்கள் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பார்த்துருப்பீங்க நிறைய இடத்துல. லட்சுமி நரசிம்மர் பரிக்கல்லேருந்து வ பரிக்கல்ல நீங்கள் தரிசனம் லட்சுமி வழிபாடு பண்ணலாம். அதுக்கடுத்தது பூவரசங்குப்பம் இருக்குது, தவளக்குப்பம் இருக்குது. இந்த மாதிரி ஒரே நூல் வடிவத்தில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, சக்கரத்தார் வழிபாடு, உப்பிலியப்பன் வழிபாடு, இந்த மாதிரி பெருமாள் சம்பந்தப்பட்ட வழிபாடுகளை பண்ணும் பொழுது மிகப்பெரிய நல்ல தீவினையை அகற்றி நல்வினையை கொடுக்கக்கூடிய நேரம் கன்னிராசிக்கு. அது மட்டும் இல்லைங்க, குருபலம், குரு வக்கரமாங்கிறது வேற கணக்கு. ஆனால் குரு அஞ்சாம் பார்வையை பார்க்குறாரு, பயன்படுத்திக்கங்க. அஞ்சாம் பார்வையை பார்க்குறாரு, அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அப்போ அஞ்சாம் பார்வை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கிறணும். உங்கள் ராசிக்கு ஒன்பதுல குரு இருக்காரு. அப்போ தகப்பனாருடைய சொத்துக்கள், தகப்பனார் சொத்து வந்தே தீரும். தகப்பனார் சொத்துக்கள் வரும். பூர்வ புண்ணிய சொத்துக்களும் கொஞ்சம் கிடைக்கும், கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்களும் கிடைக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. அதனால் நிச்சயமாக அந்த மகாலட்சுமி வழிபாடு, மகாலட்சுமி ஸ்ரீ ரங்கநாதர் அரங்கநாதர் வழிபாடு, இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. எனவே தயவு செய்து கண்ணீர், ஏன்னா காலத்தில் அதாவது நாள் நல் நாள் செய்யாத நல்லவன் செய்ய மாட்டான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாள் செய்யாத நல்லவன் செய்ய மாட்டான். அதனால தான் கண்டிப்பாக நாட்களை எண்ணிக்கொள்ளுங்கள், நாட்களை எண்ணிக்கொள்ளுங்கள், உங்களுக்கு ஒரு நல்லருள் கிடைக்கும் என்று. அதுக்கு அடுத்தது ஒரு ஜனன ஜாதகத்தில் குருபலம் பெற்றவர்கள் உடல் ஆரோக்கியம், மன அமைதி, ஆன்மீக சிந்தனை, அறக்கட்டளை, பக்தி, நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல புத்திர பாக்கியம், நல்ல அறிவு, நல்ல மந்திரம், நல்ல கற்புத்தன்மை, சமுதாயத்தின் நல்ல பெயர், செல்வாக்கு, பணம் ஆகிய நற்பலன்கள் எல்லாமே குரு நல்ல நிலையில் இருக்கும்போது. குரு நல்ல நிலையில் என்ன? குரு ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோணம், கேந்திரம் ஒன்று நான்கு ஏழு பத்து கேந்திரம். அப்ப கேந்திராதிபதியா இருந்தாலும் திரிகோணாதிபதியா இருந்தாலும் அந்த கிரகம் அவருடைய லக்கணத்திலிருந்து எங்க இருக்கணும்? உச்சம் பெற்றிருக்கணும். அப்போ உச்சம் பெறக்கூடிய இடம் வந்து கடகம். அப்ப குரு கடகத்துல உச்சம் பெற்றிருக்கும் பொழுது எல்லையில்லாத நற்பலன்களை அள்ளி அள்ளி வாரி வழங்குவார். தனுசு மீனம் லக்கணம் அல்லது தனுசு மீன ராசிகளில் இருப்பவர்களுக்கு பிறந்தவர்களோடு நட்பு மிகவும் அதிகமாக இருக்கும். மேசராசியும் விருச்சக ராசியும் சேர்ந்தவங்களுக்கு தனுசு மீனமும் நட்பாக இருக்கும். என்னைக்குமே தனுசு மீனத்திற்கு மிதுனமும் கன்னி ஆகவே ஆகாது. அது நல்ல நேயர் பெருமக்கள் புரிஞ்சுக்கோங்க. தீர்த்த யாத்திரை, புண்ணிய தலங்கள், மஞ்சள் நிற ஆடைகள், நல்ல குரு வழிபாடு, பொன் பொருள் சேர்க்கை, ஆசிரியர்கள் நட்பு, குருனுடைய நட்பு, யோகியினுடைய நட்பு, ஒரு ஞானியினுடைய தொடர்புகள், இதெல்லாம் குரு திசையில குரு புத்தியில குரு நல்லா இருக்கும்போது நற்பலனை கொடுக்கும். ஜனன காலத்தில் குருவின் பலம் குறைந்தவர்களுக்கு அவப்பெயர், ஆரோக்கியம் என்ன. இப்ப பாசிட்டிவ் சொன்ன பார்த்தீங்களா, இப்ப குருனுடைய நெகட்டிவ்ஸ் என்ன பாருங்க, அவப்பெயர், ஆரோக்கியமின்மை, ஆன்மீக நாட்டத்தில் குறைவு, பொருளாதாரத்தில் மந்தம், பொருளாதார மந்த நிலை, உடல்நிலையில் சீரான மருத்துவ, அடிக்கடி மருத்துவம் பார்த்தால், இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் மைனஸாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே குருவாக இருந்து அருள் பெறக்கூடிய திருச்செந்தூர் முருகன், அதுக்கடுத்து சுவாமிமலை, அதுக்கடுத்து தென்குடி திட்டை, அதுக்கடுத்தது ஆலங்குடி, பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட அதே மாதிரி கோவிந்தவாடி, சென்னையில் காஞ்சிபுரம் பக்கத்தில் கோவிந்தவாடி, இதெல்லாம் ஏன் போறீங்க? பாடல்பட்ட ஸ்தலம் திருவலிதாயம், லூகாஸ் டிவிஎஸ் பக்கத்துல, லூகாஸ் டிவிஎஸ் பக்கத்துல பாருங்க திருவலிதாயம். அப்படிப்பட்ட குரு ஸ்தலத்துல போய் நீங்க பிரார்த்தனை செய்து வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தீங்கு தீமைகள் குறைந்து நற்பலன்கள் கண்டிப்பாக கூடும். ரத்தினம் வந்து அவருக்கு வந்து புஷ்பராகம், மரம் வந்து அரசு மரம், இந்திரன் வடக்கு, அவருடைய வாகனம் வந்து யானை, பார்த்தீங்களா யானை, சுவை வந்து இனிப்பு, பார்த்தீங்களா? மூல திரிகோணம் தனுசு, உச்சம் பெற்றது கடகம், நீச்சம் பெற்றது மகரம். அவருடைய நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. ஒன் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அவருடைய தசாகாலம் பதினாறு வருடங்கள். குரு பயிற்சி ஒரு வருஷம், குருனுடைய மொத்த வருஷம் பதினாறு. அதுல பார்வை வந்து அஞ்சு ஏழு ஒன்பது. அவர் வந்து மிகவும் உண்மையான ஒரு ஆண் கிரகம். இதை வச்சு கண்டிப்பா கோச்சாரத்துல மட்டும் ஒரு வருடம். அப்ப இந்த குருனுடைய கண்டிப்பாக குருனால நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. எப்படி இருக்குது? குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம், கசகசிரி யோகம், அப்புறம் ஹம்ச யோகம், இப்படி எல்லாம் நிறைய குருனுடைய இதுல தான் அந்த யோக பலம்லாம் இருக்குது. அப்போ ஒரு ஜனன ஜாதகத்தில் நாங்க சொல்றது, அடியேன்னு சொல்றது எல்லாமே பொதுவான விதிகள், பொதுவான காரணிகள். உங்க ஜனன ஜாதகத்துல கசகசிரி யோகமா, குருச்சந்திர யோகமா, சகட யோகமா, குருமங்கள யோகமா, ஹம்ச யோகமா, குருச்சந்திர யோகமா, இதெல்லாம் பரிசீலித்து பக்கத்துல உள்ள ஜோதிடத்துல கொண்டு போய் கொடுத்து நீங்க பார்த்து அதை தீர்வு செய்வது உங்க வயது முக்கியம். அடுத்து உங்களுடைய தசாபுத்தி முக்கியம். உங்க ஜனன ஜாதகத்துல தசாபுத்தி அந்தரம் முக்கியம். குரு நீச்சம் பெற்றிருக்காரா, நீச்சம் பெற்ற மட்டும் இல்லைங்க, அட்டமாதிபதி சாரம் பெற்றிருக்காரா, இதெல்லாம் பார்த்து பரிசீலனை செய்துதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை உயர வைப்பதும் தாழ்மையில வைப்பதும் குருவினுடைய ஒரு பலனை நம்ம சுட்டி காட்டக்கூடியதாகும். பிடியதன் உருவுமை குலமிகு கரியது வடிகொடு தனதிடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடைய வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குருசாத்தா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.